செயற்கை நுண்ணறிவின் பயன் அனைத்து மக்களையும் சென்றடைய வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். பாரிஸ் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டை பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானுடன் இணைந்து தொடங்கி வைத்து உரையாற்றிய பிரதமர், கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை செயற்கை நுண்ணறிவால் மாற்றியமைக்க முடியும் என்று தெரிவித்தார். சுகாதாரம், வேளாண்மை, கல்வி போன்றவற்றை செயற்கை நுண்ணறிவால் முன்னேறச் செய்ய முடியும் என்று அவர் கூறினார். நீடித்த வளர்ச்சி இலக்குகளை எளிதாகவும் விரைவாகவும் எட்டுவதற்கான பயணத்துடனான உலகத்தை உருவாக்க செயற்கை நுண்ணறிவு உதவ முடியும் என்று அவர் தெரிவித்தார்.
Can help transform millions of lives by improving health, education, agriculture, and so much more. It can help create a world in which the journey to sustainable development goals becomes easier and faster.
செயற்கை நுண்ணறிவுக்கான திறமையையும் ஆதாரங்களையும் உலகம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக்கொண்டார். பாகுபாடுகளிலிருந்து விடுவிக்கக்கூடிய தரமான தரவுகளை உருவாக்க நாம் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று வலியுறுத்திய பிரதமர், தொழில்நுட்பத்தின் பயன்கள் மக்களை மையமாக கொண்டதாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். செயற்கை நுண்ணறிவால் வேலை இழப்புகள் ஏற்படும் என்ற அச்சம் நிலவுவதாகவும், ஆனால் தொழில்நுட்பம் காரணமாக வேலை இழப்பு ஏற்படாது என்பதை வரலாறு காட்டுகிறது என்றும் நரேந்திர மோடி கூறினார். மாற்றங்கள் நிகழும்போது புதிய வகையான வேலைகள் உருவாக்கப்படுவது இயற்கை என அவர் குறிப்பிட்டார்.
Loss of jobs is A I's most feared disruption. But history has shown that work does not disappear due to technology. Its nature changes and new types of jobs are created. We need to invest in skilling and reskilling our people for an A I-driven future.